மூன்றாண்டு ஆட்சியில நிதி நெருக்கடி, திட்டமிட்ட அவதூறுகள், செயற்கையாக உருவாக்கப்படக்கூடிய தடைகள் எதையும் பொருட்படுத்தாம எதிர்கால தமிழ்நாடு வளமான நலமான தமிழ்நாடாக இருக்கணும்னு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயணம், மக்களை தேடி மருத்துவம், நம்மை காக்க நாற்பத்தெட்டு, எத்தனையோ முத்திரை திட்டங்களையும் நான் மேடைதோறும் பட்டியலிட்டு சொல்லுகிறேன். இந்த முத்திரை திட்டங்களுக்கு இடையிலே மறைஞ்சிருக்கக்கூடிய பல முத்தான திட்டங்களும் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு திட்டம் தான் ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய திட்டம். கழக அரசு அமைஞ்சு ஓராண்டு நிறைவடைஞ்ச போது நான் ஆய்வுக்கு போனப்போ ஊட்டச்சத்து குறைபாடு கொண்ட குழந்தையை பார்த்தேன். அப்ப விசாரிச்ச போது இது போல குழந்தைகள் பிறக்குது, அதிகமாக இருக்குன்னு எனக்கு கவனத்துக்கு வந்துச்சு. நம்ம குழந்தைகள், தமிழ்நாட்டு குழந்தைகள், அவர்கள் திடமாக இருக்கணும்னு கடந்த இருபத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்தோரை குழந்தைகள் மையத்தில் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தை தொடங்கி வச்சேன். எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐந்து ஊட்டச்சத்து குறைபாடுள்ள ஆறு மாதத்திற்குட்பட்ட குழந்தைகள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டைகளை வீட்டுக்கே கொண்டு போய் கொடுத்தோம். தீவிர ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள்னு அடையாளம் காணப்பட்ட எழுபத்தி ஏழு புள்ளி மூணு விழுக்காடு குழந்தைகள் இயல்பு நிலைக்கு நிலைமைக்கு திரும்பி இருக்காங்க என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் இங்கே உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இதோட அடுத்த கட்ட திட்டம் தான் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வாரணவாசி குழந்தைகள் மையத்தில் இந்த திட்டத்தோட இரண்டாவது கட்டத்தை தொடங்கி வச்சுட்டு இங்க வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் கட்சியை தாண்டி, அரசியலை தாண்டி, தேர்தலை தாண்டி செய்ய நினைக்கிறது. மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் நான் சொன்னார் தலைவர் கலைஞர் அவர்கள். எத்தனை மிக மிக வேண்டுமானாலும் போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். என்னை பொறுத்தவரையிலும் மிக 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 நலிந்த மக்களுக்கான ஆட்சியா இந்த ஸ்டாலின் ஆட்சி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். விளிம்பு நிலை மக்கள், பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், குறிப்பாக குழந்தைகள் நலன் பேணப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். குழந்தைகள் தங்களுக்கு தேவையானதை கேட்க முடியாது. அப்படி கேட்க முடியாதவங்களுக்கு இந்த அரசே முன்வந்து செய்யணும், அந்த நன்மைகளை செய்யணும் என்று நினைக்கிறேன். ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரு தந்தையா உங்க குடும்பத்துல ஒருத்தனா செஞ்சு கொடுக்கிறேன். உங்க குழந்தைகள் நாளைக்கு வளர்ந்து நல்ல நிலை அடையிறப்போ அவங்க சொல்லணும், ஸ்டாலின் முதல் முறை முதலமைச்சராக இருந்தப்போ கொண்டு வந்த காலை உணவு திட்டத்துல தினமும் சுவையான உணவு உண்ட பதினெட்டு பதினெட்டு லட்சம் குழந்தைகள்ல நானும் ஒருவன் அவங்க சொல்லணும். ஸ்டாலின் கொண்டு வந்த ஊட்டச்சத்தை உறுதி செய்ய திட்டத்தால எனக்கு சத்தான உணவு கிடைச்சதுன்னு அவங்க சொல்லணும். நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டங்கள் மூலமா நானும் என் குடும்பமும் முன்னேற ஸ்டாலின் ஒரு முக்கிய காரணம்னு அவங்க சொல்லணும். நிச்சயம் சொல்லுவாங்க. அவங்களுடைய வாழ்த்துக்களையும் அன்புகளையும் தான் இந்த ஸ்டாலின் தமிழர்கள் மனசுல என்றும் நிறைந்திருப்பான். எதிர்காலத்திலே தொடரப்போகும் இந்த திட்டங்களால வரலாற்று திராவிட மாடல் அரசும் அதை வழிநடத்துகிற இந்த ஸ்டாலின் பெயரும் அழிக்க முடியாதபடி என்றென்றும் நிலைச்சிருக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் உறுதியோடு இருந்து சொல்லி, என்றைக்கு உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள். ஆக எங்களோடு நீங்கள் நிச்சயமாக உடன் இருக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக அந்த அப்படிப்பட்ட ஆதரவை தொடர்ந்து நீங்கள் வழங்க வேண்டும். இந்த அரசுக்கு என்றைக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும், துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஏராளமான திட்டங்களை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்லணும்னா இந்த அரியலூர் மாவட்டத்தை உருவாக்கி கொடுத்தவரும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். பெரம்பலூர் மாவட்டத்துக்கு சிறப்பு பொருளாதார மண்டலம் போன்ற திட்டங்களை கொடுத்தவரும் அவர்தான். கடந்த மூன்றாண்டுகள்ல நம்ம திராவிட மாடல் ஆட்சியில மாமன்னர் ராஜேந்திரன் சோழனுக்கு புகழ் சேர்க்கிற வகையில ஆடி திருவாதிரை தினம் அரசு விழாவாக கொண்டாடப்படும்னு அறிவிச்சோம். கங்கைகொண்ட சோழபுரத்துல புது அருங்காட்சியகம் என்று அடிக்க நாட்டில் இருக்கக்கூடிய ஜெயங்கொண்டம் காலணி உற்பத்தி தொழிற்சாலை சுமார் பதினைந்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யும் இந்த தொழிற்சாலை மூலமா அவங்களுடைய வாழ்வாதாரமும் ஜெயங்கொண்டத்தோட பொருளாதாரமும் முன்னேற்றம் அடையும். இந்த இடத்துக்கு அருகே விளிம்பு நிலையில வசித்து வரக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு மூணு புள்ளி ஐந்து ரெண்டு ஹெக்டேர் நிலத்துல இலவசமா வீட்டுமனை பட்டா வழங்கப்பட இருக்கு. அறுபத்தொரு பழங்குடி பழங்குடியின குடும்பங்களுக்கு வீடு கட்ட தலா ஐந்து லட்சத்து ஏழாயிரம் ரூபாய் வீதம் மூணு கோடியே ஒன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்ய பழங்குடி நலத்துறை மூலமா ஆணையிடப்பட்டிருக்கு. ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையை மாவட்ட மருத்துவமனையாக இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்துகிற பணிகள் நடைபெற்று தற்சமய கட்டுமான பணிகள் முடிவுற்று இருக்கு. அது மட்டுமல்ல, ஜெயங்கொண்டம் பழுப்பு நிலக்கரி அனல்மின் உற்பத்தி திட்டத்துக்காக ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் நூற்றி முப்பத்தி மூணு கிராமங்கள்ல எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூணு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டுச்சு. ஆனா இந்த திட்டத்தை செயல்படுத்த சாத்தியமில்லைன்னு முடிவாகியும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு கால பிரச்சனையாக இது இருந்துச்சு. இந்த பிரச்சனையை என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்ததுமே அரசு கையகப்படுத்தும் நிலங்களை முன்னாடி கொடுத்த இழப்பீட்டு தொகையை திரும்ப வாங்காம உரிய நில உரிமையாளரை ஒப்படைக்கணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆணையை நான் பிறப்பிச்சேன். இது வரைக்கும் ஆறாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் நிலங்கள் திரும்ப ஒப்படைப்பதற்கான உறுதிமொழிகள் பெறப்பட்டு ஐந்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் நிலங்களுக்கு பட்டாவும் கொடுத்திருக்கிறோம். மீதமுள்ள நில உரிமையாளர்களுக்கும் பட்டா மாற்றம் செய்ய நடவடிக்கையை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதுவும் விரைவில் முடியும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக முக்கியமா பெரம்பலூர் மாவட்டத்துல இறையூர்ல இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவுல சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்கப்படவிருக்கு. முப்பதாயிரம் பேருக்கு அதனால் வேலை வாய்ப்பு அளிக்கிற கோத்தாரி பீனிக்ஸ் காலனி உற்பத்தி தொழிற்சாலையை நானே அடிக்கல் நாட்டி சரியா ஒரே வருஷத்துல முடிச்சு அந்த தொழிற்சாலையை நானே திறந்து வச்சேன். இது எவ்வளவு பெரிய சாதனை! அது மட்டுமல்ல, குன்னமட்டத்துல நூறு ஏக்கர் பரப்பளவுல சிப்காட் தொழிற்பூங்கா உருவாக்கப்படும்னு அறிவிச்சிருக்கிறோம். இறையூர் சிப்காட் பாடலூர் தொழிற்பூங்காவுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் வழங்க முன்னூற்றி நாற்பத்தைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. உலகத்திலேயே அரிதான பாழ்நிலங்கள் காணப்படக்கூடிய பகுதியா பெரம்பலூர் காரைக்குளக்கா நத்தம் பகுதி இருக்கு. அங்க நானூற்றி பதினோரு நானூற்றி பதினோரு ஏக்கர் பரப்பளவுக்கு புதைப்படிம பூங்கா அமைக்க கம்பி வேலை அமைக்கப்பட்டிருக்கு. கவுல்பாளையம் ஊராட்சியில இலங்கை தமிழர்களுக்காக எழுபத்தி ரெண்டு வீடுகள் கட்டப்பட்டிருக்கு.
ஊரக பகுதியில் பன்னெண்டு பாலங்கள் கட்டுற பணிக்கு நிதி ஒதுக்கி எட்டு பாலங்களை திறந்து வச்சுட்டோம். நெடுஞ்சாலை பகுதியில முப்பத்தி நாலு பாலங்களை கட்டி திறக்கப்பட இருக்கு. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இவ்வளவு திட்டங்களை தீட்டி தந்த என்பதால் தான் உங்க முன்னாடி இன்றைக்கு நான் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறேன். இன்னும் பல திட்டங்களை தீட்டித்தர நினைக்கிறதுனால தான் உங்களை பார்க்க நான் மகிழ்ச்சியோடு வந்திருக்கிறேன்.